எல்லோருக்கும் வணக்கம். தாமாஜிக்காக வேலை செய்த பகவான் விட்டலன். மங்களவேடா என்ற ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரில் தாமாஜி என்பவர் வாழ்ந்து வந்தார். அவர் மிக சிறந்த விட்டலன் பக்தர். அவர் பீடார் சுல்தானுக்கு வரி வசூல் அதிகாரியாக வேலை பார்த்து வந்தார். சுல்தானுக்கு அவரது நேர்மையும் நல்லொழுக்கமும் மிகவும் பிடித்திருந்தது. சுல்தானின் கஜானா மற்றும் பண்டகசாலைக்கு பொறுப்பாளி தாமாஜி தான். தினமும் விட்டலனை பூஜை செய்து யாரேனும் அதித்தி வந்தால் அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்துதான் சாப்பிடுவார். எதிர்பாராத விதமாக நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டது. ஆடு மாடு கோழி எல்லாம் தீவனமின்றி மெலிந்தது, இறந்தும் போயின. பயிர் பச்சையெல்லாம் வாடி கருகியது. மக்கள் உணவு தட்டுப்பாட்டால் தவிர்த்தார்கள். ஒரு நாள் தாமாஜி வீட்டு வாசலில் ஒரு பிராமணர் பசியோடு வந்தார். தாமாஜி அவரை அழைத்து உபசரித்தார், உணவு கொடுத்தார். உணவு சாப்பிடும்போது அந்த மனிதர் அழத் தொடங்கினார். தாமாஜி விவரத்தை கேட்டார். அதற்கு அந்த விருந்தினர், நான் இங்கே வயிறார உண்கிறேன். பண்டரிபுரத்தில் என் வீட்டில் மனைவி குழந்தைகள் உணவின்றி தவிக்கிறார்களே என்று நினைத்து அழுதேன் என்று கூறினார். அதை கேட்டதும் தாமாஜியின் மனம் வருந்தியது. ஒரு வண்டியில் சில அரிசி பருப்பு மூட்டைகளை ஏற்றி தாமாஜி அந்த பிராமணரோடு அனுப்பி வைத்தார். பண்டரிபுரம் எல்லை தாண்டுவதற்குள் நிறையா பேர் அவர் வண்டியை மடக்கினார்கள். மூட்டைகளை பிய்த்தார்கள். ஆளுக்கு கொஞ்சமாக எல்லாவற்றையும் எடுத்து சென்று விட்டார்கள். எப்படிப்பா உனக்கு இதெல்லாம் கிடைத்தது என்று கேட்டார்கள். அவர் சுல்தானின் அதிகாரி தாமாஜி பற்றி சொன்னார். உடனே கிளம்பி சிலர் மங்களவேடா ஊருக்கு வந்து தாமாஜியை பார்த்து பண்டரிபுரத்தில் பஞ்சம் தலைவிரித்தாடுவது பற்றி சொன்னார்கள். தாமாஜி கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. பண்டக சாலையில் உள்ள எல்லா உணவுப் பொருட்களையும் எல்லாம் காலி செய்து பண்டரிபுரம் அனுப்பிவிட்டார். அனைவருக்கும் எல்லையற்ற மகிழ்ச்சி. சுல்தானின் உள்ளூர் அதிகாரியாக பண்டரிபுரத்தில் இருந்தார் மஜூம்தார். தாமாஜியின் செயலை பார்த்து அவர் கோபமடைந்தார். உடனே நீண்ட கடிதத்தை சுல்தானுக்கு எழுதினார். அந்த கடிதத்தை பார்த்ததும் சுல்தானுக்கு நம்பவே முடியவில்லை. தாமாஜியா இப்படி செய்தது என்று மனம் வருந்தினார். பண்டகசாலையில் இருந்த பொருட்களையோ அவற்றிற்கான பணமோ உடனே திரும்ப தர வேண்டும், இல்லை என்றால் சிறைப்பிடித்து அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார். சுல்தான் வீரர்கள் புறப்பட்டார்கள். அப்போது தாமாஜி சொன்னார், என்னை சிறைப்பிடித்து அழைத்து செல்லுங்கள், என்னிடம் ஒன்றுமே இல்லையே என்று கூறினார் தாமாஜி.
கால்நடையாக பீடாருக்கு போனார்கள். போகும் வழியில் பண்டரிபுரம் விட்டலன் கோவில் இருந்தது. தாமாஜி வீரர்களிடம் சொன்னார், ஒரு நிமிடம் பாண்டுரங்கனை தரிசித்து வந்து விடுகிறேன் என்று கூறினார். அனுமதியும் கிடைத்தது. ஓடினார் விட்டலனிடம். விட்டலா, இதுதான் நான் உன்னை கடைசியாக தரிசனம் செய்வது. சுல்தான் எனக்கு நிச்சயம் மரண தண்டனை கொடுக்கப் போகிறார். முடிந்தால் அடுத்த ஜென்மத்தில் பார்ப்போம் என்று வேண்டினார். அதே சமயத்தில் அரண்மனையில் விட்டோ நாயக் என்பவர் சுல்தானிடம் ஒரு கடிதத்தை கொடுத்தார். அத்துடன் ஒரு பை நிறைய பொற்காசுகளையும் கொடுத்தார். பையின் மேல் சுல்தானின் அதிகார முத்திரை இருந்தது. அது மங்களவேடாவில் இருந்து வந்திருந்தது. அந்த கடிதத்தில் பண்டகசாலையிலிருந்த பொருட்களை அதிக விலைக்கு விற்ற லாபத்தொகை போக பண்டகசாலையில் உள்ள சாமான்களும் இருக்கிறது, பெற்றுக்கொண்டு ரசீது அனுப்பவும் என்று. தாமாஜி கைப்பட எழுதிய கடிதமும் பணமும் கண்ட சுல்தான் தாமாஜியை பற்றி அவதூறாக கூறிய மஜூம்தாரை கைது செய்ய ஆணையிட்டார். விட்டோநாயக் ரசீதும் கொடுத்தார். வீரர்கள் புறப்பட்டார்கள். பண்டரிபுரத்தில் இருந்து வீரர்கள் தாமாஜியை கட்டி இழுத்து வந்தார்கள். சுல்தான் முன் நிறுத்தினார்கள். சுல்தானுக்கு ரொம்ப கோபம் வந்துவிட்டது. அவர்களை திட்டி கட்டுகளை அவிழ்க்க சொன்னார். ஓடி வந்து தாமாஜியை அணைத்து கொண்டார். என்னை மன்னித்து விடுங்கள் தாமாஜி, மஜூம்தார் பேச்சை கேட்டு உங்களை அவமானம் செய்துவிட்டேன். உங்கள் நேர்மை எனக்கு தெரிந்தும் இவ்வாறு செய்தது என்னுடைய தவறு. உங்கள் சேவகன் விட்டோ நாயக்கரின் பணத்திற்கு ரசீது தந்துவிட்டேன் என்று கூறினார் சுல்தான். அதை கேட்டதும் தாமாஜிக்கு தலையே சுற்றியது. சேவகனா, விட்டோ நாயக்கா, பணமா, ஒன்றுமே புரியவில்லையே. நவாப், நான் அரசாங்க பொருட்களை எடுத்து தானம் செய்தது உண்மைதான். என்னிடம் பணமும் இல்லை, எனக்கு யாரும் சேவகனும் இல்லை. விட்டோ நாயக் என்று யாருமே எனக்கு தெரியாது என்று கூறினார். அப்போது சுல்தான் கேட்டார், என்னையா உளறுகிறீர்கள்? இதோ பாரும், நீங்கள் கைப்பட எழுதிய கடிதம், இதில் என்னுடைய அரசாங்க முத்திரையும் இருக்கிறதே என்று கூறினார். தாமாஜி அந்த கடிதத்தை பார்த்ததும் அவருக்கு விட்டலனின் விளையாட்டு புரிந்தது. என் வாழ்நாள் எல்லாம் தேடியும் கிடைக்காத பாக்கியம் சுல்தானுக்கு எளிதில் கிடைத்திருக்கிறதே, விட்டலனே அவருக்கு காட்சி கொடுத்திருக்கிறாரே என்று நினைத்து மனமகிழ்ந்தார். உடனே தாமாஜி தன்னுடைய வேலையை விட்டார். பண்டரிபுரத்தில் கடைசி மூச்சிருக்கும் வரை விட்டலனின் நாம சங்கீர்த்தனத்தில் ஈடுபட்டு அவரையே வணங்கி வந்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் தாமாஜி போல் பகவானிடத்தில் பக்தி செலுத்தினால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.